வணக்கம் மகளே. பலவிதமான உடல் மற்றும் மனநிலை காரணமாக செக்ஸ் வாழ்க்கையில் திருப்தியின்மை இருப்பதை சிலர் உணர்ந்திருக்கலாம். ஆனால் பலருக்கும் தெரியாத ஒரு மறைமுக காரணியாக இருப்பது விட்டமின் டி குறைபாடு. சூரிய ஒளியிலிருந்து கிடைக்கும் விட்டமின் டி உடலுக்கு அளிக்கும் நன்மைகளை பற்றி அனைவரும் அறிந்திருப்போம். விட்டமின் டியின் நன்மைகளின் பட்டியலில் பல இருந்தாலும் இது செக்ஸ் விட்டமினும் கூட என்பது பலருக்கு தெரியாது. பல ஆய்வுகளின்படி விட்டமின் டி பற்றாக்குறை மக்களின் செக்ஸ் வாழ்க்கையில் திருப்தியின்மையை ஏற்படுத்துவதாகவும் டெஸ்ட்ரோஜனின் உற்பத்தியில் சூரியன் ஒரு பெரிய காரணியாக இருப்பதாகவும் கண்டறிந்துள்ளனர். இதனால் உடலில் இருக்கும் விட்டமின் டி குறைபாடு ஆண்களின் பாலியல் வாழ்க்கையை பாதிக்கும். இருப்பினும் விட்டமின் டி குறைபாடு ஆண்களை பாதிப்பதோடு மட்டுமல்லாமல் பெண்களின் உடலின் ஈஸ்ட்ரோஜன் அளவையும் குறைத்து பாதிப்பையும் ஏற்படுத்தும். இது திருப்தியற்ற செக்ஸ் வாழ்விற்கு வழிவகுக்கும். ஆய்வுகளின்படி விட்டமின் டி பிறப்புறுப்புகளில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து இரத்த நாளங்களின் சுவர்களை மேம்படுத்துகிறது. இது இரத்த ஓட்டத்தை சீராக்கி திருப்தியின்மையை குறைக்க வழி செய்கிறது. திருப்தியற்ற செக்ஸ் வாழ்க்கையால் பாதிக்கப்பட்ட ஆண்கள் இரண்டு வார காலத்திற்கு ஒரு முறை முப்பது நிமிடங்கள் சூரிய ஒளியில் இருக்க வேண்டும். இந்த கோடை காலத்தில் வீட்டிற்குள் மின்விசிறி அல்லது ஏர் கண்டிஷனரின் கீழ் இருப்பதைப் போல நீங்கள் போதுமான நேரத்தை சூரிய ஒளியிலும் செலவிடுவதை உறுதி செய்யுங்கள். மெலனின் மற்றும் செக்ஸ் ஹார்மோன்களுக்கு இடையிலான இணைப்பு. சூரிய ஒளியிலிருந்து விட்டமின் டியை பெறுவது உங்கள் உடலின் மெனோ மெனோசைட்டை தூண்டுதல் ஹார்மோனை அதிகரிக்க அதிக அளவில் உற்பத்தியும் செய்கிறது. இது மெலனின் உற்பத்திக்கு உதவி உங்களுடைய சருமத்தை சூரிய ஒளியின் பாதிப்பிலிருந்தும் பாதுகாக்கிறது. சில ஆய்வுகளின்படி மெலனின் மற்றும் பாலியல் ஹார்மோன்கள் செயல்திறனை அதிகரிப்பதில் ஒன்றோடு ஒன்று தொடர்பு இருப்பதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது.